அகிலா பரமேஸ்வரன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட இருந்து நீங்க ஒரு தகவலை பெற விரும்புறீங்க அப்படின்னா இந்த ஆக்டை யூஸ் பண்ணிக்கலாம் என்னன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க அந்த ரோடு போடுற கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க ஸோ இந்த ப்ராஜெக்ட் எப்போ ஆரம்பிச்சாங்க எப்போ முடிப்பாங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளோ செலவாச்சு இந்த ப்ராஜெக்ட்ல எவ்வளோ கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க எவ்வளோ ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இது மாதிரி எல்லா தகவலும் கேட்கலாம் இந்த மாதிரியான தகவல் கேட்கலாம் அதுக்குன்னு வந்து பப்ளிக் சர்வன் கிட்ட போய் அவங்களோட பிரைவேட் டீடைல்லாம் கேட்க முடியாது இந்த ஆக்ட்ல ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல பொதுவான தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் இப்ப இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட் சர்டிபிகேட் அதாவது பர்த் சர்டிபிகேட்டோ இல்ல ஒரு லீகல் சர்டிபிகேட்டோ வாரி சான்றிதழோ அப்ளை பண்ணிருக்கீங்க ஸோ அப்ளை பண்ணி அதை நீங்க கொடுத்த பெட்டிஷன் வந்து எந்த நிலைமையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல என்ன என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியல அப்போ நம்ம ரைட் பயன்படுத்தி நீங்க போட்ட விண்ணப்பம் வந்து என்ன ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம் பொதுவாக கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒரு தகவலை பெற்றுக்கொள்ளலாம் பிரைவேட் தகவல் அதாவது அவங்களோட பிரைவசி அவங்களோட பிரைவேட்டான தகவலாம் கேட்க முடியாது அதாவது பொதுவான தகவல்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் இது என்ன ஃபார்மேட்ல எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா பத்து ரூபா ஸ்டாம்ப் போட்டணும் நார்மலா ஒரு ஃபார்மேட்ல கோர்ட்டோட ஒரு டென் ருபீஸ் ஸ்டாம்ப் போட்டணும் ஒட்டி நீங்க வந்து போஸ்டல்ல போட்டீங்க பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டீங்க அப்படின்னா வித்ன் தேர்ட்டி டேஸில் அவங்களுக்கு வந்து ஒரு ரிப்ளை தருவாங்க சப்போஸ் ரிப்ளை தரல இதை வந்து அவங்க அதாவது வந்து இந்த கொடுத்த இன்ஃபர்மேஷன் சொல்லல தேர்ட்டி டேஸ்க்குள்ளாப்பிங் வந்து மூவ் பண்ணி போய்க்கலாம் இந்த நீங்க கேட்குற தகவல்களுக்கு அதாவது ஒரு கொஷின் ஃபார்மேட்ல நீங்க கேட்கணும் நீங்கள் கேட்குற தகவல்களுக்கு வந்து தகவல் கொடுக்க வேண்டியது வந்து கவர்மெண்டோட கடமை